DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. ரைட், அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தா இதெல்லாம் விட்டுட்டு இங்கே ஒரு கீ இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். கண்ட்ரோலுக்கும் ஆல்ட்டுக்கும் இந்த இடத்துல ஒரு கீ இருக்குது இல்லைங்களா? இதோட பேர் தான் விண்டோஸ் கீ. ஓகேங்களா? Windows key. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் இந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுவோம் இல்லையா? இந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்ன நடக்குதோ அதுதான் இதை ப்ரெஸ் பண்ணும்போது நடக்கும். அப்போது இந்த விண்டோஸ் கீயை நீங்கள் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டார்ட் மெனு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப பேசிக்ஸாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, இதை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும், இதை கிளிக் பண்ணுறதுக்கு சமம். இங்கே பார்த்தாலே தெரியும் இது எப்படி இருக்குது, இந்த சிம்பிளும் இந்த சிம்பிளும் ஒரே மாதிரியாக இருக்குது இல்லைங்களா? ரைட், அவ்வளோதான் கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் வேறு என்ன கேஸ் இருக்குது, இது வந்து மவுஸ் கமாண்டுன்னு சொல்லுவாங்க. இது இப்போதைக்கு நமக்கு வேண்டாம். அப்போது இந்த ஒரு செட்டு மட்டும் முடிச்சிடுவோம். இது எல்லாமே சிம்பிள்ஸ் ப்ளஸ் நம்பர்ஸ் தெரியும் இல்லைங்களா? டேப், இங்கே இருக்கிற இந்த டேப் என்ன வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். பாருங்கள், இங்கே டைப் பண்ணியிருக்கேன், what is your name. அப்போ இந்த மாதிரி எனக்கு சின்ன சின்ன ஸ்பேஸ் தான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், நாம இங்கே இருக்கிற இந்த ஸ்பேஸ் பாரை யூஸ் பண்ணிக்கலாம். சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும். இப்போ நான் வந்து இங்கே டைப் பண்ண போகிறதில்ல, எனக்கு இங்கே தான் டைப் ஆகணும் அப்படின்னா நான் என்ன பண்ண வேண்டியிருக்கும், ஸ்பேஸ் பாரை நிறைய தடவை ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டேப்பை ஒரே தடவை ப்ரெஸ் பண்ணால் போதும், என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இங்கே க்ரியேட் ஆகும். தெரிஞ்சுங்களா? அப்போ இந்த டேப்போட வேலை என்ன, மோர் நம்பர் ஆஃப் ஸ்பேசஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக. இப்போ பாருங்கள், மொத்தமே எரேஸ் பண்ணிடுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, 0 வரைக்கும் இருக்கட்டும். என்ட்ரு கொடுத்துட்டு நான் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு என்ன ஆகும், அது ஒரு ஒரு ஸ்பேஸ் மட்டும்தான் நமக்கு நகரும். இதுவே நீங்கள் டேப் கொடுத்தீங்கன்னா கவனிங்க என்ன ஆகுது, மோர் நம்பர் ஆஃப் ஸ்பேசஸ் நமக்கு நகருது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கிற இது என்ன சொல்லணும், நாம ஏரோ கீஸ். இது right arrow, down arrow, left arrow, up arrow. ஓகேங்களா? Up arrow, down arrow, right arrow, left arrow. இது எல்லாமே கசரை நகர்த்துறதுக்காக. கொஞ்சம் விளக்கமாக பார்ப்பேன் என்னன்றது. இங்கே என்ன பண்ணுறேன், வாட் தப்பாக தான் இருக்கும், தப்பாக தான் டைப் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க.
Your name அப்படின்னு போட்டு ஒரு கொஷின் மார்க். நான் இந்த சென்டென்ஸை டைப் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ செக் பண்ணுறேன் என்ன ஆகுதுங்க, WAR போட்டுக்கிறேன் எக்ஸ்ட்ரா, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மவுஸ் கொண்டு போய் என்ன பண்ணலாம், இங்கே வச்சு கிளிக் பண்ணிட்டும் பேக் ஸ்பேஸ் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த கசர் மூமெண்ட்க்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் பாருங்கள், நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த லெஃப்ட் ஏரோவை ப்ரெஸ் பண்ணுறேன். என்ன நடக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக லெஃப்ட் சைடுக்கு நமக்கு நகருது. என்ன பண்ணுறேன், கரெக்டாக கொண்டு போய் வச்சுட்டு பேக் ஸ்பேஸ் அழிச்சிட்டுமா. அப்போது இங்கே இருக்கிற இந்த கசரை நம்ம நகர்த்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், கசர் மூமெண்ட் கீஸை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே இருக்குது, திரும்ப நான் டைப் பண்ணுறதுக்கு இங்கே வரணும், என்ன பண்ணலாம், ரைட் ஏரோவை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் நிறைய டைப் பண்ணுறேன், எனக்கு இப்போ மேலே போகணும், என்ன பண்ணலாம், அப் ஏரோவை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இங்கே இருக்குது இல்லையா, நான் அப் ஏரோவை ப்ரெஸ் பண்ண என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது மேலே போகும். டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணால் கீழே வரும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த பேஜ் டவுன் பேஜ் அப் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறோம். பேஜ் அப் PU அப்படின்னா பேஜ் அப்பு, PD அப்படின்னா பேஜ் டவுன். இப்போ இந்த பேஜ் அப்பை நான் ப்ரெஸ் பண்ணுறேன், என்ன நடக்குது கவனிங்க, பேஜு மேலே போகும். பேஜ் டவுன் ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், பேஜு கீழே வரும். நான் என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நிறைய சும்மா டைப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த பேஜ் அப்பை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்குது, பேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. பேஜ் டவுனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னாகும், பேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வரும். அப்போது இங்கே இருக்கிற இந்த ஏரோக்கு என்ன பண்ணும், அந்த கசரை மட்டும்தான் மேலேயோ கீழேயோ லெஃப்ட்டோ ரைட்டோ நகர்த்தும். இந்த பேஜ் அப்போ என்ன பண்ணும், பேஜை மேலேயோ இல்லை பேஜை கீழேயோ கொண்டு போகிறதுக்கான யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஹோமு, எண்டு, டெலிட். ஓகே, நான் வந்து என்ன பண்ணுறேன், YOURக்கு நடுவில் அந்த கசரை வச்சுருக்கேன். இந்த ஹோம் அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா ஹோம் பேஜுக்கு கொண்டு வரும், அதாவது ஹோமுக்கு கொண்டு போகும். இந்த கசர் பாருங்கள் எங்கே போகுதுன்னு, ஸ்டார்டிங் போர்ஷனுக்கு வந்துடும். அப்போது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த ஹோம்ன்ற இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த கசர் எந்த இடத்துல இருந்தாலுமே என்ன ஆகும், ஸ்டார்டிங் போர்ஷனுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த டி ஆண்டை வச்சு இருக்கேன், ஹோமை ப்ரெஸ் பண்ண என்ன ஆகுது, ஸ்டார்டிங் லைனோட ஸ்டார்டிங்க்கு உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் மவுஸ் என்ன பண்ணலாதுன்னு வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைனா இங்கே இருக்கிற இந்த ஹோமையும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ட் அப்படின்னா லைனோட எண்டுக்கு வா அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், எண்டு ப்ரெஸ் பண்ணால் லைனோட எண்டிங் போர்ஷனுக்கு வந்துடும். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த டெல் என்ன அப்படின்னா எரேஸ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். அப்போது பேக் ஸ்பேஸ்னாலும் எரேஸ் பண்ணுன்னு தான் அர்த்தம், டெலீட்னாலும் எரேஸ் பண்ணு. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் கேக்கும் ஜேக்கும் நடுவில் அந்த கசரை வச்சுருக்கேன். இப்போ நான் பேக் ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணால் லெஃப்ட் சைடில் இருக்கிறது அழியும், கே அழியும். ஓகேங்களா? சப்போஸ் நான் டெலீட்டை ப்ரெஸ் பண்ணால் என்ன நடக்கும், ஜே அழியும். அப்போ பேசிக்ஸான ஆப்ஷன் நோட் பேடை பொறுத்த வரைக்கும் பேக் ஸ்பேஸ் அப்படின்றது லெஃப்ட் சைடில் இருக்கிறது அழிக்கும், டெலீட் அப்படின்றது ரைட் சைடில் இருக்கிறத அழிக்கும். நீங்கள் ஃபோல்டருக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபைல் வேணாம், ஒரு பாட்டு வேணாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், டெலிட்டை தான் ப்ரெஸ் பண்ணுவோம். அப்போ பேக் ஸ்பேஸ் யூஸ் ஆகாது. ஓகேங்களா? இந்த பேக் ஸ்பேஸ்க்கும் டெலிட்டுக்கும் இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸ் நோட் பேடுக்குள்ளே மட்டும் புரிஞ்சுக்குங்க. அது வேறு வேறு இடத்துல வேறு வேறு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். பேக் ஸ்பேஸ் என்ன பண்ணும், லெஃப்ட் சைடில் இருக்கிறத எரேஸ் பண்ணும். டெலிட் என்ன பண்ணும், ரைட் சைடில் இருக்கிறத எரேஸ் பண்ணும். ஓகே, அப்போது என்னென்ன பார்த்தோம்? டேபு, விண்டோஸ் கீ, அதுக்கப்புறம் home, end, page up, page down, delete, இங்கே இருக்கிற இந்த ஆரோ கீஸ். அதே மாதிரி பாருங்கள், இந்த எண்டு, டெலிட் இதெல்லாமே இங்கேயும் இருக்கும். இந்த டெலிட் ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்று தான், இங்கே இருக்கிற இந்த டெலிட்டை ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்று தான். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த என்டர் கீ பார்க்கல இல்லைங்களா? ஓகே, அதையும் நாம் கொஞ்சம் பார்த்துருவோம். எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், what is your name அப்படின்றத டைப் பண்ணி முடிச்சாச்சு. நான் என்ன பண்ணணும், அடுத்த லைனில் my name is சக்தின்றதை டைப் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ நெக்ஸ்ட் லைனுக்கு வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்டர். அப்போ என்டர் ப்ரெஸ் பண்ணனா இந்த லைன் இதோட முடிச்சுக்க, எனக்கு புதுசாக ஒரு லைனை க்ரியேட் பண்ணி கொடு அப்படின்னு அர்த்தம். இங்கே என்ன பண்ணலாம், my name is சக்தி அப்படின்றத டைப் பண்ணிக்கும். அப்போ என்டர் கீ என்ன பண்ணுது, ஒரு லைன் இதோட முடிஞ்சிடுச்சு, எனக்கு என்ன பண்ணு, அடுத்த லைனுக்கு வா அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நாம் என்டர் கீயை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பார்ப்போம். ஏன்னா நிறைய பார்த்தா கூட கண்டிப்பாக போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டேப் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, எனக்கு இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் தள்ளி தான் டைப் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், டேப். எனக்கு ஒரே ஒரு ஸ்பேஸ் மட்டும் வேணும் அப்படின்னா ஸ்பேஸ் பார். இதுதான் ஸ்பேஸ் பாருக்கும் டேபுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நோட் பேடை பொறுத்த வரைக்கும். வேறு வேறு மாதிரியான அப்ளிகேஷனில் இந்த டேபும் ஸ்பேஸ் பாரும் வேறு வேறு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். ஓகேங்களா? நோட் பேடில் மட்டும் புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இந்த விண்டோஸ் கீ, இந்த விண்டோஸ் பட்டனை நாம் என்ன பண்ணலாம், மவுஸில் கிளிக் பண்ணாலும் ஓப்பன் ஆகும், இல்லை விண்டோஸ் கீயை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாலும் என்ன ஆகும், ஓப்பன் ஆகும். அப்புறம் என்டர் கீ என்ன பண்ணுது, ஒரு லைன் நான் முடிச்சாச்சு, என்ன பண்ணு, அடுத்த லைனுக்கு வா, நான் வேறு லைனை புதுசாக டைப் பண்ணணும் அப்படின்னா என்டர் கீ. ஓகேங்களா? இந்த என்டர் கீயும் வேறு வேறு இடத்துல வேறு வேறு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும், நோட் பேடில் மட்டும் புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்பேஸ்க்கும் டெலிட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னென்னா, பேக் ஸ்பேஸ் லெஃப்ட் சைடில் இருக்கிறத அழிக்கும், டெலிட்டு ரைட் சைடில் இருக்கிறத அழிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, ஹோம் அப்படின்னா லைனோட எண்டிங்க்கு வா. ஒரு லைன் டைப் பண்ணிருக்கோம், அந்த கசர் எந்த பொசிஷனில் இருந்தாலுமே இந்த ஹோமை ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும், லைனோட ஸ்டார்டிங்க்கு போயிடும். எண்டை ப்ரெஸ் பண்ணால் லைனோட எண்டிங்க்கு அந்த கசர் போயிடும். பேஜ் அப் என்ன பண்ணும், பேஜை மேலே கொண்டு போகும். சப்போஸ் உங்ககிட்ட நிறைய பேஜ் இருந்தால் மட்டும்தான் பேஜ் என்ன ஆகும், அப்பும் பண்ண முடியும் டவுனும் பண்ண முடியும். ஒரே ஒரு பேஜ் மட்டும்தான் இருக்குன்னா என்ன பண்ண முடியாது, பேஜ் அப்பு டவுனும் யூஸ் ஆகாது. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த ஆரோ கீஸ், கசரை லெஃப்ட்டுக்காவோ ரைட்டுக்காவோ அப்போது பாட்டமோ நகர்த்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இந்த கசர் மூமெண்ட் கீஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த நம்பர் கீஸ் எல்லாமே காமன் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கிற இந்த ஃபங்க்ஷன் கீஸு, மல்டி மீடியா கீஸ் இது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது இது தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா கீபோர்டு கிளாஸ் அவ்வளோதான். இன்னொரு 2 to 3 class கடைசியாக ஒரு ரிவிஷன் பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு கீபோர்டு. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நோட் பேட் ஓப்பன் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு கீயை ப்ரெஸ் பண்ணி அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது நோட் பேடுக்குள்ளே மட்டும் புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் லெசனில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.